சென்னை தனியார் கல்லூரி மருத்துவரை தியாகராயநகர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் மிரட்டுவதாக பகீர் தகவல் வெளியாகியிருக்கிறது. மருத்துவருக்கும் காவல்துறை அதிகாரிக்கும் இடையே மோதலுக்கான காரணம் என்ன? மருத்துவரின் பரபரப்பு ஆடியோ.
சென்னை அடையாறு பகுதியைச் சேர்ந்தவர் ஷ்யாம் பிரசாத். கேளம்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் அறுவை சிகிச்சை நிபுணராக பணியாற்றும் இவர் தியாகராயநகர் காவல் நிலையத்தில் பணியாற்றும் இன்ஸ்பெக்டர் கௌசல்யா என்பவர் மீது புகார் ஒன்றை அளித்துள்ளார். கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியன்று மருத்துவமனையில் ஷ்யாம் பிரசாத் பணியில் இருந்தபோது கீர்த்திகா கபிலர் என்பவர் சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார். கீர்த்திகாவின் வாயில் ரத்தம் வழிந்ததை கவனித்தவர் காரணம் கேட்டதற்கு அவர் தனது கணவர் தாக்கிவிட்டதாக கூறினார். வழக்கமாக தாக்குதல் உள்ளிட்ட காரணங்கள் என்றால் காவல்துறையில் தகவல் அளிப்பது வழக்கம். அதன்படி போலீசில் புகார் அளித்து விடலாம் என முடிவெடுத்த போது அந்த பெண் இதை பெரிதுபடுத்த வேண்டாம் என கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து ஷியாம் அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளித்து அனுப்பி வைத்தார்.
ம்.
சார் இந்த மாதிரி வந்தாங்க, பேஷண்ட் வந்தாங்க, ஏதோ வா வாயில கொஞ்சம் ரத்தம் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க, ப்ளஸ் கொஞ்சம் பேக் பெயின் இருக்குன்னு சொன்னாங்க.
ம். ம்.
பார்க்கும்போது ஏதோ ஹஸ்பண்ட் அடிச்சிருந்தாரு, கையிலேயே வந்து தழும்பு இருந்துச்சு அப்படின்னு.
ம்.
சார் அதுக்கு வந்து அவங்க இதெல்லாம் எதுவும் போடல, அவங்க ஜஸ்ட் ஓபி கன்சல்ட் மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
இந்நிலையில் நான்கு மாதம் கழித்து தியாகராயநகர் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் கௌசல்யா ஷியாமுக்கு போன் செய்து கீர்த்திகா குறித்து விசாரிக்குமாறு அழைத்தார். ஆனால் காவல் நிலையத்தில் அல்லாமல் எலியட்ஸ் கடற்கரையில் உள்ள கடையில் வைத்து சந்தித்த இன்ஸ்பெக்டர் கௌசல்யா மற்றும் காவல் நிலைய எழுத்தர் ஆகியோர் மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. கீர்த்திகாவுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை குறித்த அறிக்கையை மாற்றி அமைக்குமாறும், அப்படி செய்யவில்லை என்றால் குடும்பத்தினர் ஒருவரையும் விட மாட்டோம் என்று மிரட்டுவதாக காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டினார்.
ம்.
எனக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த ஒரு டிஜிட்டல் பிரிஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல, இது நீங்க தான் இஷ்யூ பண்ணியிருக்கீங்க, நீங்க டவுன்லோட் பண்ணி கொடுத்துருக்கீங்க, நீங்க பேஷண்ட்டை பார்க்காம பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கீங்க, பேஷண்ட் வந்து இப்போ கன்சல்ட்டே பண்ணல, அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எழுதி நீங்க சைன் போட்டால் தான் நீங்க போக முடியும், இல்லைன்னா உங்களை இங்கேயே அடிச்சு அரெஸ்ட் பண்ணுவேன், நீ எல்லாம் இப்போ எப்படி சம்மந்தமே இல்லாம வீட்டில் இருக்கவங்களெல்லாம் வந்து நான் ஏதோ த்ரெட்டன் பண்ணுவேன், நீ இதுக்கு சைன் பண்ணலைன்னா, இது அன்அஃபிஷியலாக அவங்க வந்து யூனிஃபார்ம்லாம் எதுவும் இல்லை, ரைட், எல்லாம் அன்யூனிஃபார்ம்ல அன்டைம் எந்த சம்மந்தமே இல்லாம சடனா வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். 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 ம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் சார். நான் அவங்க ஹையர் அஃபீஷியல் யார்கிட்டயோ பேசுனாங்க. நான் வந்து இதை வந்து ரிப்போர்ட் நான் இன்னைக்கு சப்மிட் பண்ணி ஆகணும் ஹையர் அஃபீஷியல் கிட்ட, நீ இப்படி எழுதி கொடுத்தாதான் இங்கேருந்து வெளில போக முடியும், இல்லைன்னா உன்னை அனுப்ப மாட்டோம், இல்லைன்னா உங்க உன்னை இங்கேயே அடிச்சு தள்ளி விடுவேன் அப்படின்னு எல்லாம்.
ம்.
அதான் பப்ளிக் பிளேஸ், ஒரு பெட் ஷாப் நீங்களே தெரியும், ஓப்பன் இது பப்ளிக் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் எதுவுமே இல்லாம ஸ்டேட்மெண்ட் எழுதும்போது நிக்க வச்சு எழுத வச்சாங்க.
ம். ம்.
இதுகுறித்து தமிழ்நாடு காவல்துறை இணையதளத்தில் ஆன்லைன் மூலமாக புகார் அளித்த நிலையில் நமது மாலை முரசு செய்தி தொலைக்காட்சியின் செய்தியாளர் டாக்டர் ஷியாம் பிரசாத்திடம் நடந்தது குறித்து கேட்டறிந்தார். அப்போது அவரிடம் பொய் வழக்கு போடுவதாக மிரட்டும் போலீசாரிடம் இருந்து தன்னை காப்பாற்றுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார்.